அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை தம்முடைய செயல்பாடுகள் ஈடுபடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்திலும் அல்லாஹுடைய உதவியை அடிப்படையாக கொண்டு செயல்பட வேண்டும் தனக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆற்றல் பொருளாதாரம் தனக்கு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் அவர்களின் ஆதரவு இவற்றை மாத்திரமே வைத்துக்கொண்டு ஒரு முஸ்லிம் எந்தவிதமான செயல்பாட்டையும் முழுமையாக அவர்களை சார்ந்து செயல்படக்கூடாது அல்லாஹ் நமக்கு ஏராளமான கல்வி ஞானத்தை தந்திருக்கலாம் அல்லாஹ் ஒருவருக்கு பொருளாதார வசதி வாய்ப்புகளை வழங்கியிருக்கலாம் அல்லாஹ் ஒருவருக்கு வெளிப்புற காரணங்கள் பலவற்றையும் அவருக்கு சாதகமானதாக ஆக்கி வைத்திருக்கலாம் எப்படி இருந்தபோதிலும் போதிலும் அவற்றையெல்லாம் தாண்டி அல்லாஹுடைய உதவி என்கிற ஒரு அடிப்படை தன்மை இருக்கிறது ஒரு முஸ்லீமுடைய பார்வை உலகத்தில் தனக்கு ஏற்படக்கூடிய காரியங்கள் எல்லாமும் சாதகமாக இருந்தாலும் அல்லது பாதகமாக இருந்தாலும் சரி வெளிப்புற காரணங்களுக்கு அப்பாற்பட்டு அல்லாஹுடைய உதவியை அவர் முழுமையாக சார்ந்திருத்தல் அவசியமானது அல்லாஹுடைய உதவியின்றி இந்த உலகத்தில் என்னால் இயங்க இயலாது அல்லாஹுடைய உதவி இல்லாமல் இந்த காரியத்தை என்னால் வெற்றிகரமாக முடிக்க முடியாது அல்லாஹுடைய உதவிதான் எனக்கு அடிப்படை அது இல்லாமல் என்னால் எந்த ஒரு காரியத்திலையும் முழுமையாக செயல்பட முடியாது என்கிற அளவிற்கு முழு முயற்சியாக ஒட்டுமொத்த அளவில் ஒரு முஸ்லிம் அல்லாஹுடைய உதவியை சார்ந்து செயல்பட வேண்டும் அந்த சிந்தனை எப்போதும் அவரிடத்தில் இருக்க வேண்டும் சொல்ல போனால் முஸ்லிமுக்கும் இறை மறுப்பாளருக்குமான வேறுபாடை அல்லாஹுடைய உதவியை நம்புவதில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய உதவியை சார்ந்து அவர் செயல்பட தோங்குவதில் தான் இருக்கிறது திருக்குறானில் ஏராளமான வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது நபி சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களின் வரலாறு அல்லாஹரப்பு அலிமின் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுக்கு ஏராளமான அருள் வளங்களை வழங்கியிருந்தார் பறவைகளின் பாஷை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தது ஜின்களெல்லாம் கூட சுலைமான் அலி இஸ்லாம் அவர்களுக்கு வேலை செய்பவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் சபா நாட்டில் ஒரு அரசு இருக்கிறாள் அவளுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லது அவளுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது கட்டுப்பட்டவர்களாக அவர்கள் இங்கே வர வேண்டும் அதற்கு முன்பாகவே அவருடைய சிம்மாசனத்தை எடுத்து வருபவர்கள் யார் என்று ஜின்கடத்தில் நபி சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் கேட்கிறார்கள் சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் அவ்வாறு கேட்கின்ற பொழுது ஜின்கள் வெவ்வேறு விதமான பதில்களை சொல்கிறது இஃப்ரீத் என்கிற ஒரு ஜின் சொல்கிறது நான் கொண்டு வருகிறேன் உடனடியாக கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறது இன்னும் ஏனைய ஜின்கள் நீங்கள் கண் சிமிட்டுவதற்குள்ளாக இமைகளை மூடி திறப்பதற்கு உள்ளாக நான் அந்த சிம்மாசனத்தை உங்களிடத்தில் கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறது இதையெல்லாம் அல்லாஹுவின் மூலமாக ரப்புல் ஆலமின் தமக்கு இப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்ததை நினைக்கின்ற பொழுது சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஹாதா மின் ரப்பீ இது என்னுடைய இறைவனின் அருள் கொடை பாருங்க எப்பேற்பட்ட அருள் வளம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எதுவும் என்னுடைய திறமையின் மூலம் நடைபெறவில்லை எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆற்றலின் மூலம் வழங்கப்படவில்லை அல்லாஹுடைய உதவியின் மூலமாக அல்லாஹ் எனக்கு செய்திருக்கிற பேர் அருளின் மூலமாகத்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நிகழ்கிறது இது என்னுடைய இறைவன் எனக்கு வழங்கியிருக்கிற அருள் எதற்காக இந்த அருக்குடைகளை அல்லாஹ் எனக்கு வழங்கியிருக்கிறான் இதன் மூலம் அல்லாஹ் என்னை சோதித்து பார்க்கிறான் அஷ்குரு அம் அக்புர் நான் அல்லாஹிற்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேனா அல்லது இறைவனினுடைய உடைய அருக்குடைகளை எல்லாம் மறந்து நிராகரித்து அல்லாஹ்வுடைய உதவி என்கிற அந்த சிந்தனையே இல்லாமல் போய் இறைவனுக்கு நன்றியட்டத்தனமாக நான் நடந்து கொள்கிறேனா அல்லாஹவிற்கு நன்றி செலுத்துகிறேனா அல்லது அல்லாஹவை மறந்து செயல்படுகிறேனால் இவற்றை சோதிப்பதற்காக அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட அருளை வழங்கியிருக்கிறான் என்று நபி சுலைமான் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்வதை பார்க்கலாம் இறை தூதர்களின் இந்த வாழ்வு நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் எப்போதும் அல்லாஹுடைய உதவி என்கிற அந்த சிந்தனை ஓட்டம் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அதுதான் நம்மை அடையாளப்படுத்துகிறது நாம் அல்லாஹுவை நம்பி செயல்படுபவர்கள் அல்லவின் மீது தவக்குள் வைத்தவர்கள் எந்த நிலையிலையும் எனக்கு ஆகுமான சூழல்கள் இருந்தாலும் சரி அல்லது வெளிப்புற சூழல் எனக்கு எதிரானவையாக இருந்தாலும் சரி அல்லாஹைய உதவி என்று ஒன்று இருக்கிறது அதை நான் உறுதியாக நம்புகிறேன் என்று நம்பி செயல்படக்கூடிய ஒருவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது இதே இன்னொரு புறத்தில் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் காரூ என்பவனுடைய வரலாறும் திருக்குறாளில் நமக்கு சொல்லித்தரப்படுகிறது காரூனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் ஏராளமான செல்வங்களை வழங்கியிருந்தான் பொருளாதாரம் என்றால் அப்படிப்பட்ட பொருளாதாரம் இன்றைக்கு இருக்கக்கூடிய உலக பணக்காரர்கள் எல்லாம் மிஞ்சக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பொருளாதார வளம் காரூனுக்கு வழங்கப்பட்டிருந்தது அப்ப அவனுக்கு செல்வம் வழங்கப்பட்டிருப்பதை பார்த்து ஏனைய நன்மக்கள் அவனுக்கு அறிவுரை சொன்னார்கள் அல்லாஹ் அவனுக்கு நிறைய கொடுத்திருக்கிறாள் கொடுத்ததில் நீ பிற மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ள வகையில் செலவு செய்யும் நன்மையான காரியங்களில் உடைய பொருளாதாரத்தை செலவு செய்து அல்லாஹுடைய திருப்தியை தேடு என்றெல்லாம் நன்மக்கள் அவனுக்கு அறிவுரை சொன்னார்கள் உபதேசம் செய்தார்கள் அப்படி உபதேசம் செய்கின்ற பொழுது காரண் அவற்றையெல்லாம் நிராகரிக்கிற விதமாக அல்லாஹுடைய அருளை மறந்து பேசக்கூடிய விதமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினான் இது என்ன அல்லாஹோட எனக்கு சொல்றீங்க எனக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த செல்வ நிலை என்பது இந்தமா ஊத்தி தொகு இந்தி என்னிடத்தில் உள்ள அறிவாற்றலின் மூலமாகத்தான் இப்படிப்பட்ட செல்வாக்கை நான் பெருக்கினேன் எனக்குள்ள சொந்த முயற்சி என்னுடைய சொந்த உழைப்பு என்னுடைய சொந்த அறிவாற்றலின் இத்தகைய பொருளாதாரத்தை நான் திரட்டி கொண்டேன் என்று அல்லாஹுடைய உதவியை மறந்து பேசினான் இறுதியில் அழிவிற்கு ஆளானான் அல்லாஹினுடைய கோபத்திற்கு ஆளானான் அப்ப இதுதான் நமக்கு ஒரு மிக தெளிவான ஒரு பாடத்தை சொல்லி தருகிறது நீங்கள் கழு என்கிற அத்தியாயத்திலே இரண்டு தோட்டத்திற்குரியவர்களை பற்றிய வரலாற்றை அல்லாஹ் சொல்லி தருகிறான் அந்த வசனத்தை துவங்குகின்ற பொழுதே மூமின்களுக்கு இந்த உதாரணங்களை நீங்கள் சொல்லுங்கள் இது அவர்களுக்கு பாடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியே அல்லாஹ் நபி இந்த வரலாற்று செய்தியை சொல்கிறான் அதில் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்ன இரண்டு நபர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தோட்டம் இருக்கிறதை தோட்டத்தில் அவர்கள் பல்வேறு வகையிலான முதலீடுகளை செய்கிறார்கள் அறுவடை செய்யக்கூடிய காலம் வருகிறது அறுவடைக்கு முன்பாகவே ஒருவர் சொல்கிறார் இன்னைக்கு எனக்கு நிறைய அறுவடை அவ்வளவு உழைப்பு செஞ்சிருக்கிறேன் சொந்த முயற்சி படாத பாடுபட்டு கண்டிப்பா உன்னை விட எனக்கு தான் அதிகமா இன்னைக்கு அறுவடை உன்னை விட எனக்கு அதிக லாபம் கிடைப்பது உறுதி உன்னை விட எனக்கு அதிகமான செல்வம் குவிவது உறுதி என்றெல்லாம் தன்னுடைய திறமையின் மீது மாத்திரமே நம்பிக்கை வைத்தவராக தன்னுடைய உழைப்பின் மீது மாத்திரமே நம்பிக்கை வைத்தவராக உலகத்தில் முயற்சி செய்யணும் தன்னுடைய உழைப்பை நம்பணும் அதுவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும் அவற்றை மட்டுமே ஒரு முஸ்லீம் நம்பி செயல்பட்டு விட முடியாது அல்லாவுடைய உதவி என்கிற ஒன்றினுடைய சிந்தனை அவருக்கு எப்போதும் இருக்க வேண்டும் அப்ப அவர் அப்படி சொல்றார் அல்லாவை பத்தியே பேசாமே அல்லாவுடைய உதவி அல்லாஹி அருள் அதையெல்லாம் மறந்து அவர் சொல்கிறார் இன்னைக்கு உன்னை விட எனக்கு தம்ப அதிகமா செல்வம் கிடைக்கும் அவ்வளவு வேலை பார்த்துருக்கிறோம்ல கண்டிப்பா இன்னைக்கு அறுவடை அதிகம்தான் அப்படிலாம் சொல்லாத பாங்கிறார் இல்ல இல்ல கண்டிப்பா உன்னை விட எனக்கு அறுவடை அதிகம் அங்க போறார் தோட்டத்துக்குள்ள போறாரு பார்த்தா ஒண்ணுமே இல்லை அழிஞ்சு போயிடுச்சு அவருடைய தோட்டத்தினுடைய அறுவடைகளை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விட்டான் அவருக்கு பெரும் இழப்பை கொடுத்து விட்டான் அப்போது அந்த நல்லடியார் சொன்னார் இன்னொரு தோட்டத்திற்கு உரியவரான பெருமை இல்லாமல் அல்லாவுடைய உதவின் மீது நம்பிக்கை வைத்தவராக இருந்த அந்த நல்லடியார் சொன்னார் அந்த வார்த்தையை சொன்ன உளவுலா இது தஹல்த ஜன்னத்தக்க நீ உன்னுடைய தோட்டத்திற்குள்ளே நுழைகின்ற பொழுது குல்த மாஷா அல்லா அல்லா நாடியதுதான் நடக்கும் நான் செய்ய வேண்டியது செஞ்சுட்டேன் என்னுடைய உழைப்பை எல்லாம் நான் செலுத்தி விட்டேன் என்னுடைய உழைப்பை செலுத்தியதற்கு பிறகு அல்லாஹுடைய அருளின் மீது நான் ஆதரவு வைக்கிறேன் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்ய வேண்டும் உதவி செய்ய வேண்டும் என்று நான் நம்புகிறேன் இப்படி அல்லவா நீ சொல்லியிருக்கணும் அப்படி சொல்வதை விட்டு விட்டு மாஷா அல்லா நாடியவாறு நடக்கும்னு சொல்லாமே அவர் சொல்லுகிறார் அந்த நல்லடியார் சொல்லுகிறார் அகம்பாவம் கொண்டவருக்கு சொல்லுகிறார் உலவுலா இது தகல்த்த ஜன்னத்தக்க நீ உன்னுடைய தோட்டத்திற்கு செல்கின்ற பொழுது குழுத்த மாஷா அல்லா மாஷால்லா நீ சொல்லியிருக்க கூடாதான் லாக்குவத்தை இல்லா பில்லா அல்லா இல்லாமல் எந்த ஆற்றலும் இல்லை எனக்கு நல்லது நடப்பதாக இருந்தாலும் கெட்டது நடப்பதாக இருந்தாலும் என்னுடைய முயற்சி என்பது ஒரு சிறிய அங்கம் தான் அதை தாண்டி அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் அவனுடைய உதவி அவனுடைய நாட்டம் அவன் முடிவு செய்தால் தான் எனக்கு நல்லதோ கெட்டதோ நடக்கும் இல்லாபில்லா அல்லாஹும் இல்லாமல் எதுவும் நடக்காது என்று நீ சொல்லியிருக்க வேண்டாம் அப்படி சொல்லியிருக்கலாம்ல அகம்பாவப்பட்டு பேசினியப்பா ஆணவத்தோடு பேசினாயே அல்லாவுடைய உதவியை மறந்து பேசினாயே என்றெல்லாம் அந்த நல்லடியார் அந்த அகம்பாவம் கொண்ட அல்லாஹினுடைய உதவியை மறந்து பேசிய தோட்டக்காரருக்கு அறிவுரை சொன்னார் என்கிற வரலாற்றை நம்ம பார்க்கணும் அப்போ குரான்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு வரலாறுகளை நாம் நிதானமாக கவனிக்கின்ற பொழுது அந்த வரலாற்று செய்தி ஒவ்வொன்றாக நாம் பார்க்கின்ற பொழுது அதன் மூலம் அல்லாஹ் நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன என்ன மறந்து நீ செயல்படக்கூடாது உன்னுடைய திறமை மட்டுமே நம்ப கூடாது உன்னுடைய முயற்சியை மட்டுமே நீ நம்ப கூடாது உன்னுடைய திறமை முயற்சி மக்களின் ஆதரவு எல்லாமும் அதை தாண்டி நான் என்னுடைய முடிவுன்னு ஒன்று இருக்கு என்னுடைய உதவி என்னுடைய அருள் என்று ஒன்று இருக்கிறது அது இல்லாமல் இந்த உலகத்திலோ மறுமையிலோ உன்னால் எதையும் சாதிக்க இயலாது ஆகவே நீ என்னை சார்ந்து விடு என்னிடத்தில் நீ சரணடைந்து விடு இறுதி முடிவை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு நீ உலகத்தில் செயல்படுகிற எல்லா காரியங்களின் இறுதி முடிவை என்னிடத்தில் ஒப்படைத்து நீ செயல்படு இதுதான் நமக்கு அல்லாவும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது நீங்க பாருங்க நசுல்லாவுடைய வரலாற்றில் நடக்கிற சம்பவத்தை என்கிற போர்க்களம் அந்த போர்க்களத்தில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது வளமையா யுத்தம் என்று நடைபெற்றால் பெரும்பாலும் நபி அல்லும் சுலல்லா அலி சிலம் அதற்கு உரிய வீரர்கள் இருக்க மாட்டார்கள் வீரர்கள் இருந்தால் வாகனங்கள் இருக்காது போர் தளவாடங்கள் இருக்காது பெரிய அளவில் பற்றாக்குறை நெருக்கடி என்றெல்லாம் அப்படித்தான் பல யுத்தங்களை நபிநாயகம் சந்தித்தார்கள் வீரர்கள் எண்ணிக்கை அதிகம் இருந்த வீரர்களின் எண்ணிக்கை அதிகம் ஆயுதங்கள் போதுமான அளவிற்கு இருக்கிறது எதிரிகளின் எண்ணிக்கையோ குறைவு எதிரிகளத்தில் ஆயுதம் ரொம்ப சொருப்பமான அளவில் இருக்கிறது அப்ப நபித்தோழர்களை முடிவெடுக்கிறார்கள் யுத்தத்தை களத்தை சந்திப்பதற்கு முன்பே நபித்தோழர்கள் சிலர் எண்ணுகிறார்கள் இந்த யுத்தம் வெற்றி நமக்குத்தான் மிக எளிதான கணக்கீடு என்ன காரணம் நம்ம தான் எண்ணிக்கையில் அதிகமா இருக்கிறமே எதிராளி ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள் நாம எண்ணிக்கையில் அதிகமா இருக்கிறோம் எதிராளிகளத்தில் ஆயுதங்கள் இல்லை ரொம்ப சொற்பம் நம்மிடத்தில் ஆயுதங்கள் போதுமான அளவிற்கு இருக்கிறது சரியான படைபலத்தோடு இருக்கிறோம் நல்ல திடாத்திரமாக இருக்கிறோம் எல்லா வீரர்களும் யுத்த களத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள் வெற்றி நமக்கு தான் அவ்வளவுதான் இன்னைக்கு வெற்றி நமக்கு தான் என்கிற முடிவிற்கு நபி தோழர்களில் பலர் வந்து விட்டார்கள் இந்த யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது மோமின்களுக்கு சற்று சர்க்கள் ஏற்படுகிறது வெற்றி அவங்களுக்கு தான் நினச்சாங்க ஆனா நிலைமை தலையிலாக மாறுகிறது மோமின்கள் புறமுதுகிட்டு ஓடக்கூடிய நிலை ஏற்படுகிறது எதிரிகளின் ஆதிக்கம் தலை தூக்குகிறது அப்படியான ஒரு நெருக்கடி அல்லாஹ் கொடுத்து இறுதியில் தான் மோமின்களுக்கு ஒரு ஆதரவான நிலையை வழங்கினான் அது தொடர்பாக அல்லாஹ் ரபுல் அலமின் பிற்பாடு திருக்குறானில் ஒரு வசனத்தை அருளி மோமிய பாடம் நடத்துகிறான் அவர்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையை ஊட்டுகிறான் எப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை ஊட்டுகிறான் அல்லாஹ் சொல்கிறான் கசீரத்தின் அதிகமான யுத்த களங்களில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான் இப்படித்தான் ஆரம்பிக்கலாம் பல யுத்தங்கள் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செஞ்சான் யுத்தத்தை பொறுத்தவரை இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும் உங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது உங்களுக்கு கர்வத்தை ஏற்படுத்தியது உங்களுக்கு மமதியான எண்ணம் வந்து விட்டது நம்ம தான் அதிகமே இருக்கு வெளிப்புற காரணங்களை மட்டும் நீங்க பாத்துட்டீங்க வெளிப்புறத்துல என்னவாக இருக்கிறது எல்லாமே நமக்கு ஆதரவான சூழலாக இருக்கிறது நம்ம அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறோம் நமக்கு தான் வெற்றி நிச்சயம் என்று உங்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு கர்வத்தை ஏற்படுத்தி விட்டது அதை கொண்டு நீங்கள் வியப்படைய ஆரம்பித்து விட்டீர்கள் பலம் துகுனி அன்கும் செய்யால் ஆனால் அந்த எண்ணிக்கை உங்களுக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை களத்துல பலன் அளிச்சால் நீங்க போட்ட கணக்கு பளித்ததா நீங்க போட்ட கணக்கு சரியா முடிஞ்சுச்சாள் நடப்புப்படி அப்படி முடிய வேண்டும் ஆனால் முடியவில்லை உங்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை தாக்கத்தை அழைக்கும் அருந்தும் இமா ராக பூமி விசாலமானதாக இருந்தும் உங்களுக்கு நெருக்கடியாகிவிட்டது களச்சூழல் எல்லாமே சரிதான் ஆனா உங்களுக்கு நெருக்கடியாகி அல்லவா பூமி உங்களுக்கு விசாலமானதாக இருந்தும் விட்டது சும்மா வள்ளைத்தும் முதுபிறீன் புறமுதுகிட்டு நீங்கள் ஓட ஆரம்பித்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் துணை யுத்த காலத்தின் போது நபி தோழர்களுக்கு ஏற்பட்ட மனப்பான்மையை தவறு என்று அல்லாஹ் கண்டிக்கலாம் எப்படி நீங்க அப்படி நினைச்சீங்க எண்ணிக்கையில நீங்க கூடுதலா இருந்தா ஜெயிச்சிருவீங்களா உங்களுக்கு வெற்றியை தரது யார் நான் தானே தரணும் என் உதவி இல்லாம உங்க எண்ணிக்கையை மட்டும் கொண்டு நீ உங்களால் காரியத்தை சாதிக்க முடியுமா என்னுடைய அருள் இல்லாமல் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆயுதங்களை மட்டும் கொண்டு உங்களால் காரியத்தை சாதித்து விட முடியுமா என்னை எப்படி நீங்கள் மறைஞ்சீர்கள் அல்லாஹ் அங்கே கேட்க விரும்புகிற கேள்வி அதுதான் நபித்தோழர்களுக்கு அதன் மூலமாக நமக்கு அல்ல அங்கே உணர்த்த விரும்புகிற செய்தி அதுதான் என்னை எப்படி நீங்க மறந்தீங்க என் உதவி இல்லாமல் உங்களால் செயல்படுத்த முடியுமா என்னுடைய அருள் இல்லாமல் உங்களால் இந்த உலகத்தில் வெற்றி வாகை சூட முடியுமா எப்படி என்னை மறந்தீங்க எந்த அல்லாஹ் உறப்புள்ளாலுமே கண்டிக்கிறாங்க நபித்தோழர்களுக்கு அந்த நிலை ஏற்படுவதை அல்லாஹ் கண்டிக்கிறான் என்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும் அப்ப நாம இதுவெல்லாம் நமக்கு ஒரு வாரமாக படிப்பணையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது நாம் எல்லாவற்றிலையும் எல்லா செயல்பாட்டிலையும் அல்லாவை சார்ந்து செயல்படுறோமா அல்லது வெறுமனே உலகியல் ரீதியான காரணங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு உலகியல் ரீதியான கணக்குகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டு செயல்படுறோமா இந்த இந்த தன்மையை நம்ம உரசி பார்க்கணும் உலகில் ரீதியான காரணங்கள் உண்டு அதனை தாண்டி அல்லாவுடைய கணக்குன்னு ஒன்று இருக்கு அல்லாவுடைய அருள் இருக்கிறது அல்லாஹுடைய உதவி இருக்கிறது அதை நாம் எந்த அளவிற்கு சார்ந்து செயல்படுகிறோம் ஒரு முஸ்லிம் அல்லாஹவை சார்ந்து செயல்படுகிறார் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த அடையாளம் எது தெரியுமா பிரார்த்தனை எந்த அளவிற்கு அவர் பிரார்த்தனை என்கிற வணக்க வழிபாட்டோடு தொடர்பில் இருக்கிறாரோ எவ்வளவுக்கு எவ்வளவு அல்லாஹவிடத்தில் இறைஞ்சுகிறாரோ பிரார்த்தனையை அதிகப்படுத்துகிறாரோ அந்த அளவிற்கு அவர் அல்லாகவே நம்புகிறார் அல்லாஹவை சார்ந்திருக்கிறார் என்று அர்த்தம் வியாபாரத்தை துவங்குறாரா வியாபாரத்தை துவங்குவதற்குரிய கணக்கீடுகள் இருக்கு உலக நடைமுறைகள் இருக்கு அதையெல்லாம் செய்யணும் அதையெல்லாம் ஒரு பக்கம் செய்துவிட்டு அல்லாவ கேட்கணும் யாழ்லா ஒன்னு நம்பித்தான் யாழ்லா வியாபாரத்தை துவங்குற அவரை நம்பி அல்ல இவரை நம்பி அல்ல என்னுடைய திறமையை நம்பி அல்ல உன் உதவி இல்லாம இது எனக்கு சாத்தியப்படாது நீ எனக்கு உதவி செய்ய இந்த வியாபாரத்தை நீ பறக்கத்தை ஏற்படுத்தி பிரார்த்தனையோடு அவர் கனெக்ட் ஆயிட்டார்னா அல்லாஹவை சார்ந்து செயல்படுகிறார் என்று அர்த்தம் உலகியல் கணக்கு மட்டும் பாக்குறாரு இடத்த பிடிச்சாச்சு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு ஆளை பிடிச்சாச்சு பார்ட்னருக்கு ஆளை பிடிச்சாச்சு ஒரு ரெண்டு பேர் ஏமாளிகள் கிடைச்சாங்க நிறைய சொல்லி ஒரு வழியாக அவங்ககிட்ட இருந்து பங்குகளை வாங்கியாச்சு முடிஞ்சு போச்சு அவ்வளோதான் சக்சஸ் அப்படின்னு நினைச்சேர்னு வைங்க அல்லாஹ் நமக்கு வேறு விதமா பாடம் நடத்திடுவோம் அதான் பெரிய சீட்டு பெரிய ஆச்சு முக்கியமான இடம் முக்கியமான நபர்கள் இந்த கணக்கீடுகள் மட்டுமே நமக்கு இருக்கும் என்றால் நாம் அல்லாகவே மறந்து செயல்படுகிறோம்னு அர்த்தம் அப்போ அல்லாஹ்வுடைய உதவியை நம்ம சாரணும் எல்லா விஷயத்துலையும் நோய் ஏற்படுதா மருத்துவம் பார்க்கணும் கண்டிப்பா மருத்துவம் பார்க்கணும் இஸ்லாத்தின் வழிகாட்டில் அதுதான் மருத்துவம் பார்ப்பதோடு ஒரு அல்லாட்டை அல்லாவின் ஒன்றை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார் அர்த்தம் அப்படித்தான் செஞ்சாங்க அல்லாவின் தூதருடைய காலத்தில் தங்களுக்கு நோய் ஏற்படுகின்ற பொழுது ஏதேனும் ஒரு பாதிப்புகள் ஏற்படுகின்ற பொழுது அவங்க காலத்தில் என்ன மருத்துவ நடைமுறை இருந்ததோ அதை செய்தார்கள் கூடுதலா பிரார்த்தனை செஞ்சாங்கல்ல பாஸ் நீ தான் நோயை நீ நோயை நீதான் உக் உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் இல்லை எப்படிப்பட்ட வார்த்தையில் பாருங்க அன்றைய கால நடைமுறையில் என்ன மருத்துவ முறை இருந்ததோ அதை நபிம் செய்தார்கள் அதுக்கு மாத்தமா செயல்படலை ஒரு பக்கம் மருத்துவத்தில் ஈடுபடுகிறார்கள் மருத்துவத்தை செய்கிறார்கள் அல்லாகவே எந்த அளவிற்கு அவர்கள் சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை தன்னுடைய வார்த்தையின் மூலம் வெளிப்படுத்துகிறார்கள் இறைவா நான் மருத்துவம் பார்த்துட்டேன் நிவாரண நீந்த தரணும் இந்த நோயை நீதான் நீக்க வேண்டும் அந்த ஷாபி நீதான் நிவாரணத்தை தருபவன் லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக் உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் எனக்கு இல்லை உன்னை விட்டு எனக்கு வேறு வழி இல்லை இறைவா நீ என்னை கைவிட்டு விட்டால் என்னுடைய நிலை அவ்வளவுதான் என்று தம்முடைய இயலாமையை தாம் அல்லாஹவை முழுக்க முழுக்க சார்ந்து செயல்படுவதை தம்முடைய வார்த்தையின் மூலமாக நபி அல்லாஹிம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள் என்பதை பார்க்கணும் அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நாம பிரார்த்தனையோடு தொடர்பில் இருக்கிறோமோ நமக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் கஷ்டம் ஏற்பட்டாலும் ஒரு காரியத்தை செய்ய தோங்குவதா இருந்தால் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அல்லாட்டு பிரார்த்தனையின் மூலமாக ஒப்படைச்சோம் நீங்க நம்ம ஒன்னு ஒன்னையும் அல்லாஹுவை சார்ந்து செயல்படுறோம் ஏன்னா அல்லாஹுடைய உதவியை எதிர்பார்ப்பது என்பது அல்லாஹுடைய உதவியை அருளை வேண்டுவது என்பது மூலமாக தானே அந்த வகையில் நபி இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டால் எல்லா இறை தூதர்களும் நீங்க ஒட்டுமொத்த இறை தூதர்களை பார்த்தாலும் தம்முடைய வாழ்வின் அனைத்து பணிநிலைகளிலையும் அல்லாஹபி சார்ந்துதான் செயல்பட்டாங்க குடும்பமானாலும் சமுதாயமானாலும் தம்முடைய தனிப்பட்ட காரியமானாலும் தம்முடைய தனிப்பட்ட காரியத்தில் அந்தரங்கமானதானதாக இருந்தாலும் சரி அல்லது வெளிப்படையானதாக இருந்தாலும் சரி முழுக்க முழுக்க அல்லாஹ் சார்ந்து பிரார்த்தனை என்கிற அந்த ஒரு வணக்க வழிபாட்டோடு எல்லா இறை தூதர்களும் தொடர்பில் இருந்தார்கள் நபி அல் நாகிம் சுல்லல்லா அலி அவர்களும் சரி அப்படித்தான் இருந்தார்கள் நமக்கெல்லாம் சிறந்த முன்மாதிரியாக சொல்லப்பட்டிருக்கிற நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் சரி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிரார்த்தனையை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஏமாற்றமாக இருக்கும் அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் பிரார்த்தனை என்கிற அந்த வணக்க வழிபாட்டோடு தொடர்பில் இருந்தாங்க ஆனால் அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்கள பற்றி தான் நம்ம சமுதாயத்தில் ஒரு கதையாக சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னா பிரார்த்தனையே அவர் மாதிரி பிரார்த்தனைக்கு எதிரானவங்கிற மாதிரி ஒரு கதையை கட்டி விட்டுருக்குறாங்க ஹஜ்ஜி பண்ணா வந்துச்சுன்னா அந்த கதையை சொல்வாங்க அதாவது நெருப்பு குண்டத்துல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க போடப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் ஜிப்ரில் அனுப்பி வச்சாலும் இதை அவங்க சொல்லக்கூடிய ஒரு கதை மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையில் இருக்கு இஸ்லாத்துல அப்படி இல்லை குறாங்க நமக்கு அப்படி சொல்லப்படலை நெருப்பு குண்டத்துல போடப்படும் போது ஜிப்ரியல அல்லாஹ் ரப்புல் அலிம்னு அனுப்பி வச்சாலும் ஜிப்ரு அலி இஸ்லாமங்க இப்ராஹிம் நம்பிட்டு கேட்குறாங்க இப்ராஹிமே இனத்தில் உங்களுக்கு எதுவும் தேவை இருக்கிறத நாங்கள் நிரம்ப மூட்டிட்டாங்க தூக்கி போட போறாங்க அப்போ ஜிப்ரில் அல்ல அனுப்பி கேட்க வைக்கிறான் என்ன இவங்க சொல்லக்கூடிய கதையின்படி எதாவது ஏதாவது தேவை இருக்கா இப்ராஹிம் சொல்லிட்டார் அவங்க அவங்ககிட்ட எனக்கு எந்த தேவையும் இல்லை சரி ஏட்ட தேவை இல்லை விட்டுருங்க அல்லாட்ட உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா அல்லாஹிடம் எதுவும் தேவை இருந்தால் அல்லாட்ட கேளுங்க அப்படின்னு ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவங்க இப்ராஹிம் நபிக்கு சொன்னாங்களா துவா கேளுங்க அல்லாஹிடம் உங்களுக்கு எதுவும் தேவை இருந்தால் கேளுங்கள் அப்போ இப்ராஹிம் நபி சொன்னாங்களா அல்லாட்ட நான் எதுவும் கேட்க மாட்டேன் நெருப்பு மூட்டப்பட்டிருக்குல்ல என்னை தூக்கி போட போறாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இது எல்லாம் அல்லாவுக்கு தெரியாதா அல்லாவுக்கு இதெல்லாம் தெரியும் என்றால் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்தால் அல்லா செய்வதை செய்யட்டும் நான் எதுவும் கேட்க போவதில்லை அவர் எதுவும் அல்லா மேலும் கோவப்பட்டுக்கிட்டு அல்லாட்டை நான் எதுவும் கேட்க தயாரா இல்லை அல்லாட்டெல்லாம் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் நடக்கிறதெல்லாம் அல்லா பார்த்துட்டு தானே இருக்கிறான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்தால் அதை செய்யட்டும் இறைவன் விரும்பியதை செய்யட்டும் நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதாக மக்கள்கிட்ட ஒரு கதைகளின் மூலமா நான் அஜிப்பா காலம் வந்துச்சுன்னா அந்த கதையெல்லாம் வரும் எப்படி இந்த நாகுலிப்பா பாட்டு மூலமா ஒரு சம்பவத்தை சொன்னார்ல கத்தி எடுத்து அருன்னு அறுத்தாராம் இஸ்மால் அலி இஸ்லாத்தை அறுத்தாங்களாம் அறுக்கவே இல்லையா திரும்ப அறுக்கிறாரு அறுக்கலை கோவப்பட்டு கத்திய தூக்கி வீசிட்டாரு வீசும் போது பாறையில பட்டு பாறை ரெண்டா போயிருச்சு பாறையின் மீது வீசினார் பாறை இரண்டாக பிளந்தனவே கத்தி பாலகனை அறுக்க மறுத்ததுனாலே ஹச்சி பெறினாள் பாலகன் அறுக்கலை அறுத்து பார்த்தாரு நடக்கலை பாறையின் மீது வீசினால் பாறை இரண்டாக பிளந்து விட்டது இப்படியான ஒரு வரலாறு குடான நமக்கு சொல்லித்தரப்படலை நபி அல்லாஹிம் அலி இஸ்லாம் அவர்களும் சொல்லித்தரவில்லை அல்லா நமக்கு சொன்ன வரலாறு என்ன இஸ்மாயு அலி இஸ்லாம் அவர்களை அவரை அறுப்பதற்காக கிடத்திய பொழுது நாதை நாகு ஐயா இப்ராஹிம் இப்ராஹிமே என்று நாம் அழைத்து விட்டோம் அங்க அறுக்கிறதுலாம் நடக்கவே இல்லை அதுக்கு முன்பாகவே அல்லாஹ் கூப்பிட்டான் ஆனா இவங்க சொல்லக்கூடிய கதை என்ன அறுத்தாரு அறுத்தாரு அறுக்கவே இல்லை திரும்ப அறுத்தாரு அறுக்கலை கோபத்துல பாறை மலத்து என்னடா இந்த கருத்தை அறுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பாறை மலை தூக்கி வீசினாரா பாறை ரெண்டா பொழந்துருச்சு இது சம்பவம் இது பொய்யான வரலாறுகள் அப்ப இப்படி பொய்யான வரலாற்றின் மூலமா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை பிரார்த்தனைக்கே எதிரானவர் என்பதை போன்று கட்டமைக்கிறார்கள் உண்மை அப்படி அல்ல இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அவ்வளவு துவாவோடு தொடர்பில் உள்ளவர்களாக இருந்தார்கள் எந்த அளவுக்குனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்களும் அவங்க மகன் இஸ்மாலி அலி இஸ்லாம் அவங்களும் காபத்துல்லாவை கட்டமைப்பதற்குண்டான அடித்தள வேலைகள்ல ஈடுபடுறாங்க அப்போ உங்க சொல்றாங்க இப்ராஹிம் கவாயிதம் வைத்துமாயில் உண்டான தூண்களை அடித்தளத்தை இப்ராஹிமும் இஸ்மாயிலும் உயர்த்திய பொழுது அல்லாஹ் இடத்துல சொன்னாங்களா ரப்பனா மின்னா இறைவா எங்களுடைய இந்த காரியத்தை நீ ஏற்றுக்கொள் இன்னக்கு அந்த சமய உள்ளாலையும் நீ செவியேற்பவன் நன்கறிந்தவன் எங்களுடைய நோக்கத்தை நீ அறிகிறாய் எங்களுடைய கோரிக்கை நீ செவியேற்கிறாய் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறாய் கேட்பவனாக இருக்கிறாய் எங்களின் இந்த நற்காரியத்தை இறைவா நீ ஏற்றுக்கொள் என்று சொன்னார்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவங்க செய்த பிரார்த்தனையில் பல்வேறு பிரார்த்தனை அதுல ஒரு பிரார்த்தனை என்ன ரப்பனா மின்னா இன்னக்கான சமயம் அழி விரைவா எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள் இது ஒரு நல்ல சிந்தனை ஒரு முஸ்லீம் தம்முடைய வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டு அத்தோடு திருப்தி அடைந்து விடக்கூடாது தொழுகிறமா அந்த தொழுகை அல்லாவிடத்தில் ஏற்கப்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்கணும் நோன்பு வைக்கிறமா அந்த நோன்பு அல்லாவிடத்தில் ஏற்கப்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்க வேண்டும் அதற்காக அல்லாஹ்விடத்தில் பிரத்யோகமாக துவா செய்ய வேண்டும் இறைவா உனக்காகத்தான் தொழுதேன் இந்த தொழுகை நீ ஏற்றுக்கொள் இறைவா உனக்காகத்தான் நொன்பு நோற்றேன் உனக்காகத்தான் தான தர்மங்கள் செய்தேன் உனக்காகத்தான் இந்த நற்காரியத்தை இந்த வணக்க வழிபாட்டில் நான் ஈடுபடுகிறேன் இந்த வணக்க வழிபாட்டை இறைவா நீ ஏற்றுக்கொள் என்று அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் ஏற்கப்படுவதற்கான பிரார்த்தனை செய்யணும் நம்ம பலர் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவோம் தொழுவோம் தொழுதுட்டு கிளம்பிடுவோம் துவா செய்வர்களாக இருந்தால் இதைவா என்னுடைய இந்த தொழுகை ஏற்றுக்கொண்டு சிலர் செய்யலாம் நம்முடைய அமல்கள் அல்லாவிடத்தில் ஏற்கப்படுவது குறித்து எந்த விதமான சிந்தனையும் இல்லாதவர்களா இருக்கும் அப்படியான ஒரு பிரார்த்தனை நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் அந்த எண்ணம் இருக்கணும் திருக்குறான்ல ஒரு வசனம் வருகிறது மூமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்கிறான் சூரத்தில் மூமினோன் என்கிற அந்த அத்தியாயத்தில் அதுல அறுபதாவது வசனத்தில் அல்லாஹு சொல்றாங்க எப்படி இருப்பார்கள் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததுல தாங்களும் வழங்குவார்கள் மஜிலத்தும் ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு குரானில் ஒரு வசனம் வருகிறது ஆயிஷா அலி வன்ஹா அவர்கள் இந்த வசனத்தை பற்றி நபியல் நாயத்திடம் விளக்கம் கேட்கிறார்கள் பல குரான் வசனங்கள் தொடர்பாக ஆயிஷா அலி வன்ஹா அவங்க ரசுல்லா விடத்துல விளக்கம் கேட்பாங்க இது என்ன இந்த வசனம் எதை சொல்லுது இந்த வசனம் எதை சொல்ல நுணுக்கமா கவனிக்க கூடியவர்கள் அப்ப கேட்கிறாங்க அல்லாஹின் தூதரே இந்த வசனத்தை சொல்லி காட்டி அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து இருந்து அவர்கள் வழங்குவார்கள் குலோபகம் அஜிலத்து நானால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கி கொண்டிருக்கும் அப்படி என்று வருகிறதே ஏன் அவர்கள் பாவங்கள் செய்ததுனாலா அவர்கள் திருடியிருப்பார்களா அவர்கள் விபச்சாரம் செய்திருப்பார்களா அல்லாஹிற்கு ஏதேனும் மாறு செய்ததினாலா என்று ஆயிஷா அவியல்லா வன்கா அவர்கள் கேட்கிறாங்க ஏன் உள்ள நடுங்குது தர்மம் பண்றாங்க அல்லாஹ் கொடுத்ததுல தர்மம் பண்ணிடுறாங்க உள்ளங்கள் நடங்கி கொண்டிருக்கிறது ஏன் உள்ள நடுங்குது அவங்க தப்பு பண்ணிட்டாங்களா தவறு செய்ததுனால் உள்ளம் நடுங்குகிறதா அப்படின்னு கேட்குறாங்க நபி அல் நகிம் சல்லா அலிஸ்லம் பதில் சொன்னாங்க எப்படித்த சித்திக் சித்திக்கின் மகளை அது அல்ல அர்த்தம் அப்படி அல்ல அவர்கள் உள்ளங்கள் நடுங்குவதற்கு அது காரணம் அல்ல அவர்கள் உள்ளங்கள் ஏன் நடுங்குகிறது என்றால் அவர்கள் அனைவரும் தாங்கள் ஒரு நற்காரியத்தை முற்படுத்தி விட்டு அவர்கள் பயப்படுவார்கள் இந்த நற்காரியம் அல்லாஹவால் ஏற்கப்படுமா இந்த நற்காரியும் அல்லாஹ் இடத்தில் ஏற்கப்பட வேண்டுமே என்று அஞ்சுவார்கள் அந்த அச்சத்தினால் உள்ளங்கள் நடுங்குகிறது அதை பற்றி தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான் என்று நபி அல் நாகிம் சல்லா அவர்கள் இந்த வசனத்திற்குண்டான விளக்கத்தை அளிக்கின்றார்கள் திருமிதி அபுதாவு போன்ற ஹதீஸ் கிதாபுகளை பார்க்கணும் அப்போ நசூல்லா நமக்கு சொல்ல வர்ற மெசேஜ் என்ன ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அல்லாஹிற்கு கட்டுப்படக்கூடிய விதமான பல்வேறு வணக்க வழிபாடுகளை முற்படுத்த வேண்டும் அந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் இடத்தில் ஏற்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்கணும் தொழுதுட்டோம் நோன்பு வச்சுட்டோம் நற்காரியங்களில் ஈடுபட்டோம் இந்த நற்காரியங்கள் அல்லாஹவால் ஏற்கப்பட வேண்டுமே அப்படிங்கிற எண்ணம் வரணும் அந்த கவலை வரணும் அந்த கவலை வந்தால் தன்னாக அதன் விளைவாக ஒரு பிரார்த்தனை வரும் அந்த பிரார்த்தனை தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் நம்ம கட்டுத்தருகிறார்கள் ரப்பனா தக்கப்பல் மின்னா இறைவா உன்னுடைய திருப்தியை நாடி காபத்துலாவை கட்டுற வேலையில ஈடுபடுறோம் நீ இந்த அமலை ஏற்றுக்கொள் அங்கீகரித்துக்கொள் என்று துவா செய்கிறார்கள் நாமும் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களின் வாழ்விலிருந்து இந்த பிரார்த்தனையை கற்றுக்கொண்டு அன்றாடம் செய்யக்கூடியவர்களாக மாறணும் இதுபோன்று ஏராளமான பிரார்த்தனைகள் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் இடம்பெற்றிருக்கிறது ஒவ்வொரு முஸ்லீமும் கற்று நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் தொடர்பில் வைத்திருக்க வேண்டிய பிரார்த்தனைகள் அதனை கற்று நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்துவோமா என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்